Om Sairam, Om Sairam, Om Sairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கைக்கு பின்னாடியும் பலவிதமான சிக்கல்கள் இருக்குது. இந்த சிக்கல்களை தீர்ப்பதற்கே அவன் வாழ்க்கையில் ஆயுசு முடிஞ்சு போகுது. நாம் ஒரு உயர்ந்த சந்தோஷமான ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ முயற்சிகள் செய்யும்போது இந்த மாதிரியான ஒரு சிக்கல்களை அவுத்தா இன்னொரு சிக்கல் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ தொடர்ந்து நம்ம வாழ்க்கை எங்கே போகுதுன்னா, ஒரு மிகப்பெரிய அளவில் முன்னேற முடியாத அளவுக்கு ஒரு மோசமான இடத்துக்கு அது தள்ளப்படுது. நாம் போகாத கோயில் இல்லை, கேட்காத பாசிட்டிவான வார்த்தைகளும் இல்லை, படிக்காத புக்கும் இல்லை, நம்மளோட அனுபவங்களும் கூட இருந்தும் எந்த காரணத்தை கொண்டும் எந்த ஒரு நல்ல விஷயமும் நம்ம வாழ்க்கையில் நடக்கலை. ஒரு விஷயத்தை கேட்கும்போது பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் மீண்டுடுவோம் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. ஆனால் கேட்டு முடிச்சதுக்கப்புறமோ பார்த்து முடிச்சதுக்கப்புறமோ அந்த நம்பிக்கை போயிடுது.
ஒரு அரை மணி நேரம் அன்பே சாய் ஆடியோவை கேட்கும்போது நல்லா ஜெயிச்சிடுவோம் அப்படின்னு தாட் இருக்கு. கோபப்படக்கூடாது அப்படின்ற ஞானமும் பிறக்குது. விட்டு கொடுத்து வாழ்ந்தாதான் சந்தோஷமா இருக்க முடியும்னு தோணுது. ஆனா கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் ஒரு நிமிஷம் கூட நம்மால தாக்கு பிடிக்க முடியல. அந்த அளவுக்கு நமக்கு சிக்கல்கள் அதிகரிக்குது. இதை எல்லாத்தையும் நாம இந்த ஆடியோவில் தீர்க்க முடியும் அப்படின்னு நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா? இனி சிக்கல்களே வராதா அப்படின்னு நீங்க கேள்விகள் கேட்கலாம். சிக்கல்கள் வரும். ஆனா அந்த சிக்கல்களை நீங்க ரொம்ப எளிதில் அதை தீர்க்கலாம். நம்ம குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது ரொம்ப சிக்கி இருக்கும், ஒயருக்கு எது சிக்கி இருக்கும், அதை எடுக்கிற அளவுக்கு பொறுமை ஒருத்தவங்களுக்கு தான் இருக்கும், மீதி இருக்கிறவங்களுக்கு இருக்காது. ஏன்னா அந்த சிக்கல்களை எடுக்கிறதுக்கு போதிய கவனம் கூட இல்லை. எனக்கெல்லாம் சுத்தமாக இந்த ஃபோனில் பேசுகிறேன் இல்லையா, மைக்கை கனெக்ட் பண்ணி அந்த மைக்கில் இருக்கக்கூடிய ஒயரு கண்ணா பின்னான்னு சுருண்டு இருக்கும். சில நேரத்தில் அந்த சிக்கல்களை கலைக்காமலே நான் பேசுவேன். அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில நேரத்தில் ஃபோன் இழுக்கும், சில நேரத்தில் ஃபோன் ரொம்ப இழுக்கிற அந்த ஒயருக்கும் அந்த ஃபோனுக்கும் இழுக்கிறதால அந்த அந்த இது இருக்குது பாருங்க, அந்த பின்னாடி அந்த பின் இது பண்ணுவோம் இல்லையா, அந்த பின்னை கழட்டி விழுந்துடும். அப்போ வாய்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக கேட்கும். அப்புறம் தான் மறுபடியும் எடுத்து இன்சர்ட் பண்ணிவிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறது. அப்போ சிக்கல்களை களைவதற்கு கவனத்தை நம்ம வைக்கல. நம்ம கவனம் எங்கேயோ பரபரப்பாக இருக்கு, நம்ம கவனம் எங்கேயோ படபடப்பாக இருக்கு, பரபரப்பாக இருக்கு, படபடப்பாக இருக்கு. நம்ம கவனத்தை எங்கே வைக்கிறோம்? சிக்கல்களை தீர்க்கணுன்ற இடத்துல கவனத்தை வைக்காம சிக்கல்களை அதிகரிப்பதற்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அந்த இடத்துல கவனத்தை நம்ம வைக்கிறோம். அப்போ சிக்கல்கள் உனக்கு வாழ்க்கையில வரும், ஆனா அதை நீ ஈஸியா அந்த சிக்கல்களை களைச்சிடலாம், தீர்த்திடலாம். அதாவது வாழ்க்கையில சோதனை இருக்குதுன்றது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சோதனைகளை தாண்டவங்களுக்கு அது பெருசா பிரச்சனை இல்லை. ஆனா அந்த சோதனைகளை தாண்டாம இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை. ஸோ சோதனை பிரச்சனை இல்லை, சோதனையை நாம தாண்டுறோமா தாண்ட முடியலையா, இதுதான் பிரச்சனை. இப்போ வாழ்க்கையில எல்லா கட்டத்திலையும் பிரச்சனைகள். நீங்க இருபது வயசுல ஒரு பிரச்சனையை அனுபவிச்சிருப்பீங்க, இதை எப்படி தீர்ப்பதுன்னு கன்னத்தில் கை வச்சு இதை பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்க. அடுத்தது முப்பதுல இருபதுல இருக்கக்கூடிய பிரச்சனை முப்பதுல இருக்காது. அப்போ முப்பதுல ஒரு பிரச்சனை வரும், இது எப்படா சமாளிக்கிறதுன்னு. அதுல ஏதோ ஒரு வேலை நம்ம சமாளிச்சிடுவோம். அடுத்தது நாற்பதுல ஒரு பிரச்சனை வரும். ஸோ இதுதான் பிரச்சனை, இது முடிஞ்சிடுச்சுன்னா நான் சந்தோஷமா இருப்பேன். என்னைக்கு ஒரு மனுஷன் அதை நினைக்கிறானோ அவனுக்கு அங்கதான் பிரச்சனைகள் இன்னும் அதிகரிக்குது. எப்படி நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எனக்கு தலைவலியும் சளியும் வயிறு வலியும் கால் வலியும் வருதோ, அதே மாதிரி உயிரோடு இருக்கிறவன் அத்தனை பேருக்கும் அத்தனையும் இருக்கும். ஆனால் அதை கடவுள் துணை கொண்டு எப்படி கடப்பதுன்றதை பற்றி தான் யோசிக்கணுமே தவிர, கடவுள்கிட்ட போயிட்டு எனக்கு பிரச்சனையே வரக்கூடாதுன்னு சொன்னா இதை விட ஒரு மோசமான பிரார்த்தனை உலகத்திலே இல்லை. ஆனால் அந்த மோசமான பிரார்த்தனை தான் உலகத்தில் இருக்கிற முக்காவாசி மக்கள் செய்கிறாங்க. கடவுள்கிட்ட போயிட்டு எனக்கு பிரச்சனையே வரக்கூடாது. அப்போ கடவுள் சொல்றாரு, உனக்கு பிரச்சனையே வரக்கூடாதுன்னா நீ வாழவே கூடாது. இந்த நிமிஷமே வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டா உனக்கு பிரச்சனையே இல்லை. அதுக்கப்புறம் நீ போனதுக்கப்புறம் நீ யாரு நீயா சால்வ் பண்ண போற? யாரோ ஒருத்தவங்க குடும்பத்தில் இருக்க சால்வ் பண்ண போறான். அவ பிரச்சனைகள் வேண்டாம் அப்படின்னா அது நம்ம கடைசி நாளா இல்லை, நமக்கு எப்போ வந்து முடியுன்றது கடவுள்கிட்ட இருக்கு. ஸோ நூறு வருஷம் வாழணும். அப்போ நூறு வருஷமும் உனக்கு பிரச்சனைகள் வரும். ஆனால் நீ கடவுள் துணை கொண்டு அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணுன்றதுல தான் உன் புத்தி போகணுமே தவிர, பிரச்சனையே வரக்கூடாதுன்னு இல்லாத ஊருக்கு வழி சொல்லக்கூடாது. அதாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இதை வந்து சில பேர் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. நம்ம முயற்சி செய்கிறோம், ரைட்? நம்ம முயற்சி செய்கிறோம். அந்த முயற்சி நமக்கு நடக்கலைன்னா அதை விட்டுடுறது புத்திசாலித்தனம். உடனே இங்கே ஒரு குரல் வரும், அப்போ முயற்சியே செய்ய வேண்டான்றீங்களா அப்படின்னு. நான் என்ன சொல்றேன்னா, முயற்சி செய்யணும், ஆனால் வீண் முயற்சிகள் செய்யக்கூடாது. உங்களுக்கு என்ன வருதோ, உங்களுக்கு என்ன கடவுள் கொடுத்துருக்காரோ அதை நீங்கள் சரி பண்ண முயற்சி பண்ணணும். இது வந்து தேவையான முயற்சி. தேவையில்லாத முயற்சின்னு ஒன்று இருக்குது. அடுத்தவன் அதை செய்கிறா, அதை நான் செய்யணும். அடுத்தவன் ஓஹோன்னு சம்பாதிக்கிறான், நானும் அவனை மாதிரி முயற்சி பண்ணணும். இது தேவையில்லாத முயற்சி.
என்னோட ஃபீல்டில் ஒன்று மார்க்கெட்டிங் இருக்கும், இன்னொன்று சர்வீஸ் இருக்கும். எனக்கு சுட்டு போட்டாலும் சர்வீஸ் வராது. ஓரளவுக்கு தெரியும், ஒரு டென் என்ன பிரச்சனை, இதுக்கு என்ன சால்வ் பண்ணால் கரெக்டாக இருக்குன்னு தெரியும். ஆனால் அதற்கு உண்டான பார்ட்ஸை ஒவ்வொன்றா கழட்டி மாட்டி அதை சரி பண்ண எனக்கு தெரியாது. பிரச்சனையை பற்றி புரிஞ்சுக்க தெரியும், அதை எப்படி சரி பண்ணணும்னு தெரியும், ஆனால் அதை கழட்டுற அளவுக்கு நாலேஜ் கிடையாது. அப்போது எனக்கு இருக்கக்கூடியது மார்க்கெட்டிங். நான் என்னுடைய கஸ்டமரை நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை பேசி என்னோட ப்ராடக்டை விற்கிறது தான் என் வேலை. அப்போ இதில் இந்த முயற்சியில் நான் இன்னமும் என்னை சிறப்பாக்கிக்கணும். இந்த முயற்சியில் தோல்வி வராமல் நான் பார்த்துக்கணும், மேலும் மேலும் என்னை மெருகேற்றணும். அப்போ புதுசாக வரக்கூடிய எல்லா விஷயத்தையும் என் மூளையில் ஏற்றிக்கிட்டே இருக்கணும். கற்றுக்கிட்ட வரைக்கும் போதும் அப்படின்னா தோற்று போயிடுவோம். நிறைய பெரிய பெரிய ஜாம்பவான்கள், இப்போ கூட ஒரு மூவி ஒன்று வந்துச்சு. நான் அந்த மூவியோட பேரை சொல்ல விரும்பலை. ரொம்ப பிரம்மாண்டமான மூவி, ஆனால் அது டோட்டல் ஃபெயிலியர். அதனால் அந்த டீமே ரொம்ப அப்செட். அப்போது அந்த மூவி ஏன் தோத்துச்சு, ஏன் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா, ஏற்கனவே அந்த மூவி சக்ஸஸ், ஆனால் இந்த மூவி ஃபெயிலியர் அப்படின்னா இதெல்லாம் யோசிக்கணும். சினிமா தானே அப்படிலாம் இல்லை, எல்லா ஃபீல்டுலேயும் கற்றுக்கணும். ஏன் தோத்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், அதாவது அடுத்தவங்க சொன்னது அதெல்லாம் தாண்டி எனக்குன்னு ஒரு ஒரு ஒப்பீனியன் இருக்கும்ல, அந்த ஒப்பீனியன் பேஸ் பண்ணி ஏன் தோத்துச்சு, அதாவது அந்த படத்தோட ப்ரொடியூசர் தொடர்ந்து அப்டேட்ல இருக்கிறாரான்னு தெரிஞ்சுக்கணும். அப்போது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை நாலு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ப்ரொடியூசர் மூவி எடுத்தாருன்னா, அதுக்கப்புறம் அவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டு, இன்னைக்கு இருக்கக்கூடிய டைலாக் மாடுலேஷன், இன்னைக்கு மக்கள் எதிர்பார்க்கிறது, இதை எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணணும்னா அவர் களத்தில் நிற்கணும். நின்று இருந்தாருன்னா பெட்டராக கொடுக்க முடியும். இது not only cinema field, எல்லா ஃபீல்டுலேயும் சொல்கிறேன். அப்போ அப்டேட் ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஸ்டேஜோட கற்றுக்கிட்டதை நிறுத்திட்டேன் அப்படின்னா அதோட முடிஞ்சிருச்சு. மறுபடியும் அதை வச்சு நம்ம முயற்சி பண்ணால் தோல்வி. அப்படி களத்தில் இறங்கு, நிறைய கற்றுக்கோ. அப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுதான் உண்மையான முயற்சின்றது. ஓகேவா? அந்த தேவையான முயற்சிகளை நம்ம கண்டிப்பாக செய்யணும். அது நம்ம விடக்கூடிய மூச்சு காற்று மாதிரி.
தேவையில்லாத விஷயத்த அது நடக்காது, அது முடியாது, நம்மளால செய்ய முடியாது, ஆனா நமக்கு செய்ய வேண்டிய விஷயங்களே நிறைய இருக்குது, இதை விட்டுட்டு நம்ம அதுக்கு செய்ய வேண்டாம் அப்படின்னா இதையும் உங்களால செய்ய முடியாது, அதையும் உங்களால செய்ய முடியாது. கடைசியில நீங்க ஜீரோவுக்கு போயிடுவீங்க. அப்போ உங்க வாழ்க்கையில உங்களுடைய பிரச்சனைகளை மட்டும் நீங்க பாருங்க. உங்களுக்கே ஆயிரம் பிரச்சனைகள், உங்க மேலேயே லட்சம் குறைகளை வச்சுக்கிட்டு நீங்க மற்றவங்க மேல குறை சொல்லும் போது இது தேவையில்லாத முயற்சி, இது காலத்தை வீணடிப்பதற்கு சமம். சில பெரியவங்களா என்ன பண்ணுவாங்க, தான் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை விட்டுட்டு அடுத்தவங்க வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குதுன்னு அங்க போய் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இதனால எந்த விதமான லாபமும் நஷ்டமும் இல்லை. இதுதான் அடிப்படையான விஷயங்கள். இதை இன்னைக்கு இருக்கக்கூடிய இதை நான் உங்களுக்கு சொல்றேன். இதை எப்படி மாற்றணும், தொடர்ந்து இதெல்லாம் எல்லாமே தெரியுது, இதை எப்படி வரணும் அப்படின்னு உங்க நீங்க கேள்வி கேட்கலாம். அதற்குரிய பதில்கள் சொல்றேன். இந்த பதில்களை நான் சொல்லும்போது இதை முதல்ல நம்பிக்கையோட நீங்க ஃபர்ஸ்ட் கேட்கணும். கேட்டதுக்கப்புறம் இதை மனசுல வச்சுக்கணும். சாயப்பா சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். என்னுடைய சமாதியில இருந்து இந்த உலகத்தையே நான் ஆள்வேன். ஒரு நாட்டுல ஒரு மன்னன் நல்ல மன்னனா, அறிவான மன்னனா, வல்லவனா இருந்தா அந்த நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் சந்தோஷமா, நிம்மதியா, ஆனந்தமா இருப்பாங்க. அந்த நாட்டோட வளர்ச்சி பெரிய அளவுல இருக்கும். மன்னனும் தொடர்ந்து மக்கள் கூடவே இருந்து மக்களுக்கு தேவையான அத்தனை நலத்திட்டத்தையும் செய்வாங்க. அவங்களுக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் செஞ்சு கொடுப்பாங்க. அவங்கள நல்லா உழைக்க வைப்பாங்க. அவங்கள சோம்பேறிகளை ஆக்காம உழைப்பதற்கு உண்டான வழிகள், அதற்கு உண்டான மோட்டிவேஷன் எல்லாமே செய்வாங்க. அப்ப அந்த மன்னனும் ஹாப்பி, அந்த நாட்டு மக்களும் ஹாப்பி, அந்த நாடும் பெரிய வளர்ச்சி பெறும், ஒரு எடுத்துக்காட்டா விளங்கும். அதே போலதான் சாயப்பா இந்த உலகத்தை ஆள்கிறார். உலகத்தை ஆள்றாருன்னா யார் யாரெல்லாம் சாயப்பாவை நம்பி அவருடைய கரத்துல விழுந்துட்டாங்களோ இனிமே அவங்க வாழ்க்கைய அவர்தான் ஆளப்போகிறார். இதை நம்புறீங்களா? இதை நீங்க நம்புறீங்களா? நம்பிக்கை தான் முக்கியம். எல்லா மகான்களும் சொல்றது வாழ்க்கை மேல நம்பிக்கை வை. நாம நம்பிக்கை வச்சிருக்கோமா? என்னை இனிமே இவர் தான் ஆள போறாருன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா?
இருந்துச்சுன்னா சந்தோஷம், இல்லைன்னா அது எனக்கு கஷ்டம். ஏன்னா வெற்றியா தோல்வியா அப்படின்னு பார்க்கும்போது அது இல்லைன்னா அது தோல்வியை குறிக்குது, இருக்குதுன்னா வெற்றியை குறிக்குது. அப்போ நமக்கு ஒரு ப்ராப்ளம் வருது, ஒரு சிக்கல் வருதுன்னா ஓடி ஒளியக்கூடாது. அவர் தானே என்னை ஆள் ஆண்டு கொண்டு இருக்கிறார், எல்லாமே அவர் தானே பொறுப்பு, நான் வெறும் துருப்பு சீட்டு. என்னோட ஒரு ஒரு பிரச்சனையும் அவர் தான் சால்வ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நான் சால்வ் பண்ணல. நான் ஒரு கருவி. என்னோட கருவியை நான் வந்து குறையில்லாமல் பார்த்துக்கணும். என்னோட இன்ஸ்ட்ருமெண்ட், நான் ஒரு மெஷின். இந்த மெஷின் எப்போ ஆன் பண்ணாலும் ஆன் ஆகணும், வேலை செய்யணும். ஆன் பண்ண உடனே வேலை செய்யாமல் இருக்கக்கூடாது. இல்லை வேலை செய்கிறத நிறுத்திட்டா அதுக்கு ரிப்பேர் பார்த்துட்டு மறுபடியும் ஆன் பண்ணுற அளவுக்கு நேரம் கிடையாது. அப்போது அந்த மிஷின் எப்படி இருக்கணும்னா எப்பயுமே இயங்கக்கூடிய மிஷினாக இருக்கணும். அதில் நிறைய குறைகளும் இருக்கும். எப்பப்பெல்லாம் நமக்கு குறைகள்னு இருக்குதோ அப்பெல்லாம் அதை நம்ம சரி பண்ணுறதுல முயற்சிகள் செய்யணும். அப்போ இதெல்லாம் செஞ்சாதான் சாயப்பா நம்ம மூலமாக பல விஷயத்த செய்வார். ஸோ இந்த நம்மளோட மிஷினுக்கு ரெண்டே ரெண்டு தேவை, மூளையும் மனசும். இந்த மூளையிலையும் மனசுலையும் முன்னேற்றத்தை நோக்கி தான் சிந்திக்கக்கூடியதாக இருக்கணும், நினைக்கக்கூடியதாக இருக்கணும். அந்த மாதிரி எண்ணங்களை தான் அந்த மிஷினுக்கு சாப்பாடாக உள்ள தூக்கி போடணும். சாப்பாடு ஆரோக்கியமானதாக இருக்கணும்னா நல்ல ஆரோக்கியமான செய்திகளையும் தகவல்களையும் தான் இந்த மனசையும் புத்தியையும் உணவாக கொடுக்கணும், அதுக்கு உணவாக கொடுக்கணும். இதை நாம் சரி பண்ணணும். அப்போ நம்ம உடம்பு ஒரு மிஷினு, அந்த மிஷினில் ரெண்டே ரெண்டு பார்ட்ஸ் இருக்குது. அந்த ரெண்டு பார்ட்ஸுக்கும் சரியான முறையில் அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். குறை இருந்துச்சுன்னா உடனே சரி பண்ணணும். அப்போ நம்ம மனசில் ஒரு நெகட்டிவிட்டி வருதுன்னா அது ஒரு குறை. அப்போது குறையோட எந்த மிஷினும் நூறு சதவீதம் இயங்க முடியாது. அதில் பலவிதமான மிஸ்டேக்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு நாம் கேரண்டியாக பல விஷயத்தை நாம் செய்யணும். அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது இது வந்து மிஷினை பற்றி சொல்கிறது. உலகத்தை ஆளக்கூடிய சாயப்பா நம்மளை இந்த மாதிரியான கண்ணோட்டத்தில் நம்மளை பார்க்குறாரு. நாமளும் அதே கண்ணோட்டத்தில் இந்த விஷயத்தை செய்யணும். ஸோ கடவுள் எதிர்பார்ப்பதும் நாம் எதிர்பார்ப்பதும் ஒன்றாக இருக்கணும். கடவுள் ஒன்று எதிர்பார்க்கறதும் நீங்கள் ஒன்று எதிர்பார்க்கறதும் வேற வேற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த சிக்கல்களை நீங்கள் அவிழ்க்க முடியாமல் இருக்கீங்க இல்லையா, இந்த நிலை உங்களுக்கு தொடரும். இது பாயிண்ட் நம்பர் ஒன். இதுதான் அவர் சொல்றாரு, என் மசூதியில் இருந்து இந்த உலகத்தை ஆள்வே. அவர் ஒரு நாட்டு மன்னர். அந்த மக்கள் ஆரோக்கியமா இருக்கணும், மக்கள் வந்து முன்னேற்றத்தை விரும்பணும், மக்கள் ஆரோக்கியமான வழிகளை விரும்பணும். அந்த மக்களா நாம இங்க இருக்கிறோம். நாம இதை விரும்பணும். இதை விரும்பினா அத்தனை மோசமான எதிர்மறை எண்ணங்களும் அழிஞ்சு போயிடும். ரெண்டாவது, இதை அடிக்கடி சொல்லியிருக்கேன், உன் குறையை என்னிடம் ஒப்படைச்சிடு. இது ரெண்டாவது பார்ட். உன்னோட எந்த குறையா இருந்தாலும் அதை நீ எடுத்துக்காத. உன்னோட அத்தனை விஷயத்துக்கும் நானே பொறுப்பாயிட்டேன். நீ தேவையில்லாம உன்னோட குறைவை குறைகளை அது பாரமா நீ சுமக்காத. உன்னோட பாரத்தை நான் சுமக்கிறேன்னு சொல்லியும் உன் பாரத்தை நீ எனக்கு கொடுக்காம வீம்புக்குன்னு வாழ்ந்துகிட்டு இருக்க. உன் மன மனதை முதல்ல தெளிவாக்கு. இத்தனை நாள் செஞ்ச தப்ப திரும்ப திரும்ப செஞ்சு தோல்வியை சுமந்துக்க போறியா? இல்லை இது மூலமா உனக்கு அறிவு மேம்பட்டு தோல்விக்கு பதிலா வெற்றியை சுமந்து செல்ல போகிறாயா? அப்போ உன்னோட ஒட்டுமொத்த மனசுல இருக்கக்கூடிய பாரத்தையும் நான் இன்று இந்த நொடியே ஏத்துக்கிறேன். ஆனா நீ கொடுக்கறன்னு சொல்ற, ஆனா நீ கொடுக்கல இப்ப வரைக்கும். நீ கொடுத்திருந்தா உன் வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் நீ ஒரு நொடி கூட நீ டல்லா இருக்கவே மாட்ட. மனசுல எந்த விதமான சோர்வும் இருந்திருக்காது. ஆனா இன்னைக்கும் நீ ரொம்ப டல்லா இருக்க. உன் மனசளவுல உன் உடம்பளவுல நீ ரொம்ப பலகீனமா இருக்க. அதுக்கு காரணம் இன்னமும் உன்னோட சுமைகளை எனக்கு நீ கொடுக்கல. உன் குடும்பத்துல பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்குதுன்னு நீயா ஏற்படுத்திட்டு இருக்க. ஆனா இதை அத்தனையும் நீ என்கிட்ட கொடுத்துட்டனா இது எப்படி தீர்த்து வைப்ப அப்படின்றது எனக்கே சேரும். அது உன் கவலை இல்லை, இனிமே என்னோட கவலை இது. நீ முழு மனதோட என்னை நம்பு, எனக்காக காத்திரு, பொறுமையா இரு. பொறுமையா இருக்கிறவன் தான் இந்த உலகத்தையே ஆள முடியும். நான் உன்னை உலகத்தையே ஆளணும்னு சொல்ல வரல.
முதல்ல ஒன்றை நீ ஆளு. ஒன்றை இந்த பாரத்தால் அடிமையாக்கி அசிங்கப்பட்டு வேதனையோட கண்ணீரோட நிற்காத. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் உனக்கு நல்லதும் செய்வான், குழியையும் வெட்டுவான். குழி வெட்டிட்டானேன்னு சொல்லி ஃபீல் பண்ணாத. நல்லது செய்யறானேன்னு நினச்சி காலரை தூக்கி விட்டுக்காத. எல்லாமே இங்கே சில விஷயங்களை நம்ம முடிவு பண்ணி தான் நம்ம வாழ்க்கை இருக்கு. எது நேர்ந்தாலும் அதை மனப்பூர்வமாக எடுத்துக்கோ. ஒரு திருப்திகரமான மனநிலையில உன்னுடைய மனதை வை. உன் வாழ்க்கை ரொம்ப அழகானது, ரொம்ப அற்புதமானது. அதுக்கு பல விதத்திலையும் பதில்களை இனி நான் உனக்கு கொடுப்பேன். நீ யாருக்கும் பதில் கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. அத்தனை பேருக்கும் நான் பதில் கொடுத்துக்கிறேன். உன்னுடைய போக்கில் நீ நில்லு. அத்தனையும் உன் வாழ்க்கையில இனி நல்லதே நடக்கும். இந்த ஒரு விஷயத்தை நீங்க முழு மனதோட ஏத்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இனி எந்த குழப்பமும் எந்த கஷ்டமும் எந்த தரித்திரமும் உங்களை பிடிக்காது. அத்தனையும் உங்களை விட்டு விலகி ஓடிவிடும். அதனால இந்த பதிவு முக்கியமானது. இதற்கு உண்டான வழிகளை நீங்கள் தொடர்ந்து செய்யணும். இன்னைக்கு நைட்டு இன்னும் இதை விட ஒரு பெஸ்ட்டான ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்குது. அதை பேஸ் பண்ணி இன்றைக்கி நைட் ஆடியோவை நம்ம கொடுக்கலான்னு சொல்லி இந்த ஆடியோவை இதோட முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்.
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.